தேனி NRT சாலை வெஸ்டர்ன் கேட்ஸ் ஹோட்டலில் 25ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் வாசவி கிளப் 2வது கேபினட் மீட் மாவட்ட ஆளுநர் தலைமையில் நடைபெற்றது. தேனி NRT சாலையில் உள்ள வெஸ்டர்ன் கேட்ஸ் ஹோட்டலில் வாசவி கிளப் இன்டர்நேஷனல் V501A சார்பில் 2வது கேபினட் மீட் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆளுநர் சத்யநாராயணன் தலைமை வகித்தார். நிகழ்வில் முன்னாள் அகில உலக தலைவர் சௌபாக்கியா ஆதிகேசவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த 2வது கேபினட் மீட்டிற்கு கேபினட் செயலாளர் ரமேஷ், கேபினட் பொருளாளர் சுரேஷ் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க முன்னாள் கவர்னர் பலராமன் மற்றும் 7 வட்டார தலைவர்கள், வாசவி கிளப் தேனி, மதுரை, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், ராம்நாடு மற்றும் வாசவி வனிதா கிளப் தேனி மற்றும் மதுரை உள்ளிட்ட கிளப்புகளின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள வாசவி மஹாலில் நடைபெற்ற கவர்னர் அபீசியல் விசிட்டில் 50க்கும் மேற்பட்ட ஏழை மாணாக்கர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கல்வி உதவித்தொகையும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தேனி வாசவி கிளப் மற்றும் வாசவி கிளப் வனிதா சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.